அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நட்பு கொள்ளும் முறைகளை அறிவோம். நட்பை முறித்து விடக்கூடாது. சில நேரங்களில் மிக நெருக்கமாக பழகுபவர்களுக்கிடையில் மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் எழுவதுண்டு. இதை பெரிதுபடுத்தாமல் விட்டு கொடுத்து நட்பை தொடர வேண்டும். அற்ப விஷயங்களுக்காக சண்டை போட்டுக்கொண்டு பகைவர்களாக பல பலர் வாழ்கிறார்கள். அதிகபட்சமாக மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியமல்ல. நல்ல நட்பிற்கு இறைவனிடத்தில் கூலி இருப்பதால் இது ஒரு நற்செயலாக கருதப்படுகிறது. எந்த ஒரு நற்செயலையும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்துகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நற்செயல்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யப்படும் நிலையான நற்செயலே ஆகும். அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் தம் சகோதரனிடம் மனஸ்தாபம் கொண்டு மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதன்று. அவர்கள் இருவரும் சந்தித்து இவரை விட்டு அவரும் அவரை விட்டு இவரும் முகம் திருப்பிக் கொள்வர். இவ்விதம் செய்யலாகாது. இவர்கள் இருவரில் சலாமை முதலில் சொல்பவரே சிறந்தவராவார். அறிவிப்பவர் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு. நல்லவர்களுடன் தொடர்பை முறித்துவிடக் கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பின்வரும் வசனத்தில் அறிவுரை கூறுகிறான். முஹம்மதே, தமது இறைவனின் திருப்தியை நாடி காலையிலும் மாலையிலும் அவனிடம் பிரார்த்திப்போரை நீர் விரட்டாதீர். அவர்களை பற்றிய விசாரணையில் உமக்கு எந்த பொறுப்பும் இல்லை. உம்மை பற்றிய விசாரணையில் அவர்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. எனவே அவர்களை நீ விரட்டா விரட்டினால் அநீதி இழைத்தவராக ஆவீர். அல் குர்ஆன் அத்தியாயம் ஆறு வசனம் ஐம்பத்தி இரண்டு. எனவே நாம் இதுவரை எதை கேட்டோமோ அதன்படி நமது நட்பின் ஒழுங்குகளை அறிந்து அதன்படி செயல்பட வல்ல இறைவன் எல் எல்லாருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.